வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பன்னாரிகட்டா நேஷ்னல் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் தான் இந்த BannerghattaZoo இருக்குது. டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு விதமாக டிக்கெட் எடுத்துக்கலாம். ஒன்று நேராக வந்தாலும் வாங்கிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் ஆன்லைனில் எடுக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹேண்ட் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதில் வந்து ரிப்ளையில் வந்துடுது. அதில் நீங்கள் டிக்கெட்டுன்னு இது மென்ஷன் பண்ணி அனுப்பினீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ், அதாவது வெறும் டிக்கெட், அதாவது ஜூ ஒண்டி பார்க்க போகிறீங்களா, சஃபாரி ஒண்டி பார்க்க போகிறீங்களா, அந்த மாதிரி வந்துடும். ப்ளஸ் பட்டர்ஃப்ளை பார்க்கோட சேர்த்து பார்க்க போகிறீங்களா அப்படின்னு மூணு கேட்டகரியாக கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் வந்துடுது. ப்ரைஸ் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன எவ்வளோன்ட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கில் நீங்கள் எல்லா அனிமல்ஸ் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி வால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக செஞ்சுருக்காங்க. எல்லாமே குரங்கு எல்லாமே இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சஃபாரிக்கு வெயிட் பண்ணுற ஹால் தான் இது, சஃபாரி ஹால் இது. இங்கே பார்த்தீங்கன்னா சஃபாரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நார்மல் வெஹிக்கிள். நார்மல் வெஹிக்கிள்னால் உங்களுக்கு வித்தவுட் ஏசியில் இருக்கும் உங்களுக்கு, ஓகேவா. ரெண்டாவது ஏசி வெஹிக்கிள். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீப்பு. நாலாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏசியோடு இருக்கிற ஜீப்பு. அப்புறம் விஐபி ஏரியா தனியாக பிரிச்சிருக்காங்க உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் நம்ம பா சுற்றி பார்க்குறதுக்கும் நல்லா பார்க்குறதுக்கும் இருக்க ஒரே ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேன் சஃபாரி தான். உங்களுக்கு ஜீப்புனா பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே உட்காந்துருவீங்க, அதாவது இனோவா கார் மாதிரி இருக்கும். உள்ளே உட்காந்துருவீங்கன்னா உங்களுக்கு எந்த அனிமல் பார்த்தாலும் எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதே வந்து வேன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட புலி வந்தாலும் சரி, சிங்கம் வந்தாலும் சரி, நம்ம அழகாக பார்க்க முடியும். நம்ம போக போகிறது இந்த வேனில் தான். இந்த வேன் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி பேர் உட்கார மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட் நான் ஃப்ரண்ட் சீட்டில் இருந்தனால எல்லாமே கவர் பண்ணது. எத்தனை பஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து சஃபாரிக்கு யூஸ் பண்ணுற பஸ்ஸு தான் இது. இது எல்லாமே நல்லா ஹைட்டாக இருக்கனால உங்களுக்கு புலி, சிங்கம், மற்ற டேஞ்சரஸான அனிமல் கிட்ட பார்க்க முடியும். மற்றபடி இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஜீப், இதை தான் சொன்னேன். இதில் நீங்கள் உள்ளே உட்காந்து போனாலும் அந்த அளவு பார்க்கறதுக்கு இது பண்ண முடியாது. ஏன்னா நான் நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து மூவ் ஆவாங்கன்ட்டு. இப்போ இந்த ஜூவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க்கு. இது தனியாக செப்பரேட்டாக போகிற மாதிரி இருந்தால் ஐம்பது ரூபா தான் ஆகும். இப்போ நம்ம என்ட்ரு ஆக போகிறோம் நம்ம ஜூவில் தான். இதில் பார்த்தீங்கன்னா பன்னாரிக்கட்டோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பதுல தான் வந்து இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டாக பெங்களூரில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேயே இது வந்து பண்ணாரி காடுன்னுவாங்க பகுதி, சரியா? அதில் தான் இந்த ஜூ வந்து இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா கர்நாடகா அப்போத்துல பார்த்தீங்கன்னா கர்நாடகா வனத்துறை அதிகாரி பார்த்தீங்கன்னா ஒய்எம்எல் சர்மான்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இது உருவாக்க காரணமாக இரு இருந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா அதிகபூர்வமாக சொல்லிட்டாங்க பன்னேர்கட்டா நேஷ்னல் பார்க்குன்னு சொல்லிட்டாங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு, ரொம்ப பெருசு இருக்கிறதுலே இது. இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சஃபாரி தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரம் வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா லயன் சஃபாரி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைகர் சஃபாரியும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு சஃபாரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரபலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்து கரடியை கொண்டு வந்து சேர்த்தாங்க. கரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரடி சஃபாரி கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரம் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காட்டுக்குள்ளே வந்து அடிபட்டிருக்கும் ரெஸ்கியூ விலங்குகள், அது காட்டில் அடிபட்டிருக்கும், ட்ரெயின் பஸ்ஸு ஏதாச்சும் ஒன்று இடித்து இடித்து கொண்டு வரதை கொண்டு வந்து உடம்பு கிளியர் ஆக அதாவது கிளியர் பண்ணி அதை வந்து அதை இதை இது பண்ணாங்க, சென்ட்ரல்லே இது பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்க் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டேட்டாவே வந்து zoo authorities of Karnataka A Z A K தான் சொல்லுவாங்க அது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னாரிகட் பயாலஜிக்கல் பார்க்குன்னு அது ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா பிபிஇன்னு சொல்லுவாங்க, பிபிபி. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா பட்டர்ஃப்ளை பார்க் எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் ரெண் இருபத்தஞ்சில் தான் திறந்துருக்காங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு பட்டர்ஃப்ளை பார்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, பன்னாரிகாட் நேஷ்னல் பார்க் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டர் பரப்பளவில் இந்த பட்டர்ஃப்ளை பார்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா பெருசாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டாம்பூச்சி மண்டபம் கன்வென்ட் சென்டர்னுவாங்க. ப்ளஸ் வந்து ஆடியோ விஷுவல் ஹாலும் இருக்குது உள்ளே, மியூசியம் இருக்குது, பட்டர்ஃப்ளை மியூசியம் இருக்குது உள்ளே, சூப்பராகவும் இருக்கும் உங்களுக்கு. லயன் சஃபாரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் அறுபது ஏக்கரில் அறுபது ஏக்கர் காடு, அது நல்ல பெரிய காடு தான். நீங்கள் வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரியும் எப்படி என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கே தெரியும். நம்ம பார்க்கலாம். பெரிய கா பெரிய காடு தான். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீல கடாமான். கொஞ்சம் தூரம் நம்ம உள்ளே போக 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 பார்த்தீங்கன்னா காடு நல்லா சூழ்ந்துருச்சு. இது அப் அண்ட் டவுன் ஃபுல்லாகவே மலைப்பகுதினால உங்களுக்கு அப் அண்ட் டவுன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு சமவெளி மாதிரி இருக்கும். பட் ஆனால் சமவெளி கிடையாது, இது எல்லாமே வந்து காட்டுக்குள்ளே இருக்க மலைப்பகுதி தான். இது வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் உள்ளே போகும்போது தான் உங்களுக்கு விஷயமே தெரியும், இது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னே. அது வரைக்கும் எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட் நம்ம எல்லாமே பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா நீலமான் கடாமான் பார்ப்போம். அதே மாதிரி வந்து பைசன் பார்க்க பைசன் பார்ப்போம். நம்ம நாங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா மான்கள் நின்றுருந்துச்சு. எங்கே பார்த்தீங்கன்னா சைட்லேயே பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ மான் இருக்குது, எல்லாமே புள்ளி மான்கள் தான். நாங்கள் அவ்வளோ நேரம் நின்று பார்த்தோம், ஆனால் பயப்படவே இல்லை. என்ன விஷயம்னா அடிக்கடி வந்து வாகனங்கள் போயிட்டும் வந்துட்டு இருக்கிறதுனால இதுங்களுக்கு பழகி பழகிடுச்சு. நார்மலாக இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் டு ஊட்டிக்கு போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மான் இருக்கும். அது அங்கே வாகனங்கள் போயிட்டு போயிட்டு வரனால எப்படி அந்த ச சத்தத்துக்கும் ப்ளஸ் அடாப்ட் ஆச்சோ அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு சின்ன மரல கூட மரல. இதே நம்ம புதுசாக ஒரு தார் பார்த்தோன்னா திடீர்னு பயந்து ஓடும். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா மான்கள் பார்த்தீங்கன்னா ரோட் கிராஸ் பண்ண வீடியோலாம் எல்லாமே இருக்குது உங்களுக்கு, இதுலேயே நீங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் இது பொறுமையாக தான் எடுத்தோம். இது ஜீப்பில் போகிறதோட உங்களுக்கு வந்து இங்கே போகிறது நல்லது. வேனில் போகிறது என்ன விஷயம்னா, வேனில் வந்து பொறுமையாக நின்று காட்டுவாங்க. தமிழ் நல்லா பேசுவாங்க அங்கே இருக்கவங்க எல்லாமே. எங்கள் எங்கள் எங்களை கூட்டு போன வேன் டிரைவர் அண்ணா பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஹெல்ப் பண்ணார். அதாவது சிங்கம் வீடியோவில் இருக்கும், இப்போ சிங்கம் வீடியோ இருக்கும் பாருங்கள், ஃபோட்டோஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. இது ஒரு சின்ன கூட்டம் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா காட்டு எருமை, அதாவது பைசன் இருந்தது. நிறைய பைசன், எல்லாமே குட்டியான பைசன் தான், இளம் பைசன் தான் இது எல்லாமே. அதிகப்படியாக போனால் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ளே இருக்க பைசன்ஸு, கடாமானு, பார்க்கிங் டேர்ஸு, இதுதான் அதிகமாக இருந்தது. நாங்களும் ரொம்ப நேரம் நின்று இது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இதே வந்து ஜீப்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி தான் நிற்கிறாங்க. இவங்க நம்ம சொல்கிற வரைக்கும் ஃபோட்டோ எடுத்து இது இது பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஃபாரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வெளியே வர வரைக்கும் மினிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால எல்லாமே பொறுமையாக தான் கட்டுறாங்க, எதுவுமே அர்ஜென்ட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் இதுக்கு பெஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் நைன் தேர்ட்டி ஜூ ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அனிமல்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபீடிங் போட்டிருப்பாங்க. ஸோ ஃபீடிங் டைம்னால வந்து எல்லா அனிமலும் ஃப்ரண்ட்டில் நிற்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஏரியா வந்து பெரிய ஏரியா, இது எல்லாமே காடு மாதிரியே உங்களுக்கு நம்ம ஜூனா உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல அடைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களால் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இல்லாட்டி வந்து ரொம்ப கஷ்டம். என்ன விஷயம்னா எல்லாமே வந்து புதருக்குள்ளே போய் மறைஞ்சிருக்கும். ஏன்னா ஏரியா வந்து பெருசு உங்களுக்கு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு போட்டிருக்கனால வந்து அந்த உணவுக்காக வந்து எல்லாமே முன்னாடி வந்து நிற்கிறனால எல்லாமே நம்ம பார்க்க முடியும். மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரைடு அதாவது நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகும். நைன் தேர்ட்டியிலேருந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு லெவன் ஓ கிளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே கிட்ட பார்க்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உள்ளே போய் புதருக்குள்ளே போய் மறைஞ்சிச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. நம்ம போகிறது உள்ளே போகிறது கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ எப்போவுமே நீங்கள் போகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று நைன் தேர்ட்டியாக இருக்கணும். அப்படி இல்லை அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் டைமில் ஒரு டுவெல்லில் போகலாம். டுவெல் டைம் டுவெல் பன்னெண்டு மணிக்கு போனீங்கன்னா பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ஒரு five o'clock four thirty to five ஓ கிளாக்குள்ளே போகணும். ஏன்னா என்ன விஷயம்னா அவங்க வந்து ஃபோர் தேர்ட்டி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ மினிமம் வந்து three thirty to five thirty four தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா இது எல்லாமே பார்க்க முடியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மான் கிராஸ் ஆகுதா, இது எந்த பயமும் இல்லாமல் பொறுமையாக தான் கிராஸ் ஆயிடுச்சு. பயப்படவே இல்லை இந்த எதுவுமே. உள்ளே பார்த்தீங்கன்னா பள்ளம் நான் சொன்னேன்னா ஏத்தம் இறக்கம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கிங்க. தண்ணி எடுத்துக்குங்க குடிக்கிறதுக்கு, ஸ்நாக்ஸ் எடுத்துங்க. ஸ்நாக்ஸ் எடுத்தாலும் அவங்க உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் அலோவ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் எது கொண்டு போனாலும் tiffin box, plastic tiffin box கூட அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாமே வந்து பேப்பரில் பேப்பரில் கவர் மாதிரி எடுத்துக்கோங்க, கவர் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம போகிற ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா யானை தான் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு மான் கூட்டம் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கலை கலைமான் கலைமான்னு சொல்லுவாங்க. நிறையா தான் இருந்தது. ப்ளஸ் அது இல்லாமல் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடாமானும் இருந்தது. இது நாங்கள் எல்லாமே பார்த்தோம். ஒரே இடத்துல நின்றுச்சு, பயப்படவே இல்லை. எதுவும் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே இது ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துருந்தோம்.
கொஞ்சம் தூரத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிசயமான விலங்கு தான். பூமியிலே மிகப்பெரியது. அதேமாதிரி தோராயமாக நாலாயிரம்லேருந்து அஞ்சாயிரம் டன்னு கூட வளரக்கூடியது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது லிட்டர் தண்ணி குடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா யானைகள். இது இது பார்த்தீங்கன்னா யானைக்குன்னு தனியாக இது பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் என்ன விஷயம்னா இதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, நாங்கள் வெளியே உள்ளே போகும்போது ஒரு தாய் யானையும் குட்டி யானையும் வெளியே நின்றுருந்துச்சு. அதோடு இன்னொரு யானை இருந்தது. நாங்கள் என்ன நினச்சோன்னா இது ஒரு வளர்ப்பு யானை தான் நான் நினச்சிருந்தேன். தந்தத்தோடு இருந்ததுல இந்த யானை தான். கடைசியில் தான் தெரியுது அது இந்த தாயும் குட்டியும் ஒண்டி தான் இங்கே வளர்ப்பு யானை. அது மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா காட்டு யானைகள் தான் இதெல்லாமே. இதுவும் பயப்படவே இல்லை. பட் ஆனால் அந்த காட்டு யானை பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் குட்டி தான், இளம் குட்டி தான் அது. கொஞ்சம் தூரம் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனோம். உங்களுக்கு யானையை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குங்க. யானை பார்த்தீங்கன்னா உணவும் பார்த்தி உணவும் அதே மாதிரி தான். உணவு வந்து ஒரு நாளைக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் உணவு சாப்பிடும். அதே மாதிரி யாஸ் யானையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தம் வந்து ஆண் யானைக்கு தான் இருக்கும் இந்தியாவில். இந்தியா அதாவது இந்தியானா ஏஷியன் Elephant நான் சொல்கிறது. தந்தம் ஆண் யானைக்கு ஒண்டி தான் இருக்கும். அழகாக இருக்கும், நல்லா நல்லா தடிமனாகவும் இருக்கும். பட் ஆனால் ஆஃப்ரிக்கன் எலிஃபண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே தந்தம் இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்பமாக வாழக்கூடியது யானைகள். யானை குட்டிக்கு ஒரு ப்ராப்ளம்னு வந்துச்சுன்னா மொத்தமாக கும்பல் சேர்ந்துடும். யானை குட்டின்னு இல்லை, ஒரு யானைக்கே ஒரு ப்ராப்ளம்னா மொத்த யானையும் ஒன்றா சேர்ந்துடுங்க. யானையோட தந்தம் ஒண்டி பார்த்தீங்கன்னா தோராயமாக பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோ ஒரு தந்தம் ஒண்டி அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த உலக இந்த இந்த உலகத்திலேயே இப்போதைக்கு நல்லா வலிமையாகவும் ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரே விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா யானை ஒண்டி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யா யானைகளில் ஆசியா யானைக்கும் ஆஃப்ரிக்கன் யானைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட காதோட மடல்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. காது மடல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காதுக்கு பின்னாடி தொங்குன மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஆஃப்ரிக்கன் யானையில் பார்த்தீங்கன்னா காது மடல் மேலே தூக்குன மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண் யானைக்கு தந்தம் தந்தம் இருக்கா, ஆனால் பெண் யானைக்கு எதுக்குமே தந்தம் இருக்காது. இதே ஆஃப்ரிக்கன் எலிஃபெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் பார்க்க முடியாது. நீங்கள் மடியை பார்த்தா ஒண்டி தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா தந்தம் இருக்கும். நாங்கள் போன இடத்துல இந்த யானையை பின்னாடியே தொடர்ந்தோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம போயிட்டே இருந்தோம். நெக்ஸ்ட்டு நம்ம போகிற ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான இடம் தான். அடுத்தது நம்ம போக போகிறது எது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கெல்லாம் பிடிச்ச கரடி மாமா பார்க்க தான் போகிறோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா கூண்டு இப்போ தான் ஆரம்பிச்சிடும். உள்ளே போனோன்னா கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற மாதிரி. நம்ம வந்து இருக்கிறதுலேயே வந்து சிங்கம் புலி இதுதான் வந்து ரொம்ப கொடூரமான விலங்கு, ரொம்ப ம மக்களை வந்து அச்சுறுத்தும் விலங்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதோட பயங்கரமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கரடி தான். கரடி பார்த்தீங்கன்னா ஒரு தாவர உண்ணி ப்ளஸ் வந்து ஊன் உண்ணின்னுவாங்க. இது வந்து ரெண்டுமே உட்கொள்ளும். அதாவது உட்கொள்ளும்னா எப்படின்னா பழம், தேன்கள், பூச்சிகள், பறவை முட்டைகள் இது எல்லாத்தையும் வந்து விரும்பி வந்து கரடி சாப்பிடும். இது சுமார் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்லாத் பேர் வா வாழ்கின்ற எழுபதுக்கும் மேற்பட்ட கரடி உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது வந்து இயற்கையான குன்று குகை மரம் நிறைந்த பகுதியில் தான் இது அதிகமாக வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரடிகள் பார்த்து பெரும்பாலும் தேன் விரும்பிகள். தேன் எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஐயா வேட்டையாடி சாப்பிட்றது பெரும் கில்லின்னு சொல்லலாம் நீங்கள். இது எல்லாமே வந்து சாப்பாடு டைம்னால நாங்கள் என்ன நினச்சோம், எங்களால் பார்க்க முடியாது அவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் இதை எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸே இருந்தது. என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கே வந்துட்டாங்க. அங்கே மொத்தம் ஆறு பேர் தான், ஆறுலேருந்து எட்டு பேர் தாங்க உள்ளே இருந்தாங்க. மீதி அந்த நாற்பத்தஞ்சு எழுபது பேரில் பாதி பேர்கிட்ட வெளியே தாங்க இருந்தாங்க. நாங்கள் கவனிக்கவே இல்லை. இது எப்படி பண்ணுறாங்கன்னா ஷிஃப்ட் மாதிரி, நம்மளுக்கு ஒர்க் ஷிஃப்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து மூணாக பிரிச்சிடுறாங்க. இப்போ வந்து உள்ளே வந்து ஒருத்தவங்க வந்து எட் நாலு ஹவர் அஞ்சு ஹவர் உள்ளே கூ கூண்டுக்குள்ளே இருக்காங்கன்னா மீதி அஞ்சு ஹவர் வந்து ஒன்னொரு குரூப் வெளியே வராங்க. மொத்தம் மூணுலேருந்து நாலு குரூப் இருக்குங்க. இதில் இருக்க எல்லா அனிமல்ஸுக்கும் அதே மாதிரி தான் குரூப் குரூப்பாக பிரித்து டைமு டேட் வைஸ் விடுறாங்க. இன்றைக்கி விட்டவங்க நாளைக்கு விட மாட்டாங்க. அந்த மாதிரி என்ன விஷயம்னா அப்போ தான் கொஞ்சமாச்சும் வந்து இதாக இருக்குன்ட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த இந்த கரடிங்க பார்த்தீங்கன்னா குளிர் வெப்பம் எல்லாத்துலேயும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது வந்து இந்தியன் ஸ்லாத் பேர். இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மூஞ்சி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரிஸ்லி பேர் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாய் தா தாடை வந்து பவர் அதிகமாக இருக்கும் கிரிஸ்லி பேருக்கு. இப்போ நம்ம வெளியே போக போகிறோம். எல்லாமே அதாவது எந்தெந்த உயிரினம் ஆபத்துன்னு நினைக்கிறாங்களோ அது கொண்டு தான் கூண்டு போட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் மான் பார்த்தீங்க, யானைக்கு பார்த்தீங்க, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கேஜ் கிடையாது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை இதுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது Leopard இதுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம போகிற இடம் எது பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சிறுத்தைக்கு தான் போய் போக போகிறோம்னு நினைக்கிறேன். இது கொண்டு தான் கொஞ்சம் ரோடு நல்லா இருந்தது. என்ன விஷயம்னா சிமெண்ட் ரோடு மாதிரி போட்டு நல்லா ஹைட் இது பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. உள்ளே போய் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடு டக்குன்னு நிப்பாட்டிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை தான் இருந்தது. உள்ளே அந்த ஜீப் பார்த்தீங்களா, நான் சொன்ன ஜீப் இதுதான். இது வந்து வந்து பாருங்க, கொஞ்ச நேரம் தான் பார்க்குறாங்க, சருன்னு கிளம்பிடுவாங்க. இந்த ஜீப் பார்க்குறது வேஸ்ட்டு. இதே நாங்கள் வந்து இதில் உட்காந்து ரொம்ப நேரம் பார்த்துருந்தோம் இது என்ன பண்ணுறதுன்னு. இந்த சிறுத்தை Leopard Safari எப்போ ஆரம்பித்தாங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இப்போ தான் ரீசெண்டாக போன வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சுமார் இருபது ஹெக்டேர் பகுதியில் ப பரப்பளவில் ஒரு எட்டு எட்டுலேருந்து பத்து சிறுத்தை இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இதில் நாங்கள் பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறுத்தை தான் வெளியே இருந்தது. அதுவும் லக்கா நாங்கள் அங்கேயே பார்த்தோம். மீதி எல்லாமே கூண்டுக்குள்ளே தான் இருந்தது. அது நிப்பாட்டி காட்டினார். இதையும் அதான் கேட்டேன், என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டால் இது எல்லாமே பேட்ச் வைஸ் தான் அனுப்புவாங்க. ஒரு ரெண்டு ஒரு குடும்பம் ஒரு குடும்பமாக அனுப்புவாங்க. மொத்த குடும்பம் ஒன்றா போட்டால் வந்து இதுக்குள்ளே ஃபைட்டு வந்துடும், அப் அண்ட் டவுன் வரும்னால எல்லை பிரிப்பு அந்த மாதிரி இது பண்ணுறதுனால, ஏன்னா ஒவ்வொரு லெப்பர்டும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து ஒரு எடுக்கிறனால இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அதனால் தனித்தனியாக ரெண்டு ரெண்டு ஜோடியாக வெளியே அனுப்புகிறாங்க. ஆண் ஒன்று பெண் ஒன்று அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நாங்கள் போகிற இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இரும்பு தூண் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. என்னென்னு கேட்டால் திடீர்னு யானை வரும், அது யானை வந்து கூண்டை உடச்சிச்சின்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்னு அங்கங்கே பார்த்தீங்கன்னா இது கரண்ட்டு வேலி எல்லாமே போட்டிருந்தாங்க. அடுத்து நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சிங்கத்தை பக்கம் தான் போகிறோம்.
எப்படி சிங்கம்னு சொல்கிறீங்களா? ஏன்னா நாங்கள் போகும்போது பார்க்கும்போது இதை பாருங்கள், அமைதியாக இருந்தது. ஃபுல்லாக கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நல்லா வந்து பச்சை பசேன்னு இருந்தது. சிங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது, இவ்வளோ இதாக இருக்குது. வேறு நாங்கள் போகிற டைம் மழை வேறு லைட்டாக தூர் கிரிசில் ஆகிட்டே இருந்தது. ஸோ ரொம்ப தூரமாக இருக்குது, வேஸ்ட்டு போல் வந்தது. சிங்கம் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். ஏன்னா இங்கே ஒரே பெண் சிங்கம் ஆண் சிங்கம் மறைவில் இருந்தது. இதை வச்சு எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே எடுத்துடலாம், எப்படியாச்சும் முடிச்சு விட்டுடலான்னு பார்க்கும்போது தான் எங்களுக்கு, இருங்க தம்பி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சிங்கத்தை வந்து நாங்கள் கிட்டே காட்டுறோன்ட்டு. அந்த டிரைவர் அண்ணா சொன்னார், என்னென்ன சொல்கிறீங்க, இவ்வளோ தூரத்தில் இருக்குது எப்படி நான் பண்ண முடியும்ட்டு. வெயிட் பண்ணுங்க தம்பி, இங்கே ஒரு இடம் ஒண்டி கிடையாது, இங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் சிங்கம் ரெண்டு பெண் சிங்கம் இருந்தது. இங்கே ஒரு ஃபேமிலி, அடுத்த ஃபேமிலி பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குது. இது ஃபேமிலி ஃபேமிலியாக டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க சொன்ன மாதிரி. நாங்கள் இது ஒண்டி பார்க்காம சிங்கக்குட்டிகளை பார்த்தோம். சிங்கக்குட்டி கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு குட்டி நாங்கள் பார்த்தோம். ஃபஸ்ட்டு டைமு சிங்கக்குட்டி நான் பார்க்குறேன் நான். இது எல்லாமே வந்து பெண் சிங்கம். ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டு படுத்துட்டார் அவர். அந்த சைடு உள்ள கேஜிக்குள்ளேயும் சிங்கம் நிறையா இருந்தது. இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா சிங்கம் அந்த செகண்ட் குடும்பம் சொன்ன ரெண்டாவது குடும்பம் அதுதான் இது. அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் சிங்கம். ஆண் சிங்கம் கிட்ட அந்த அளவு தெளிவாக இல்லை. என்ன விஷயம்னா அங்கே லோ சன்லைட் இருந்ததுனால வந்து கிளியராக எங்களால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தது பார்த்தா பெண் சிங்கம். பெண் சிங்கம் கிட்ட தான் இருந்தது. அது எவ்வளோ நாங்கள் எவ்வளோ கிட்ட எடுத்தோம் நீங்களே பாருங்கள். இந்த சிங்கம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கம் சஃபாரி வந்து ஆரம்பித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா சேம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே அது ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. அப்போமா ஆரம்பிச்சிட்டாங்க. இதோ இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுனால இது அறுபது ஏக்கர் இருக்கிறதுலே பெருசு இதுதான். அதனால தான் நிறைய ஃபேமிலி இருக்குது. அறுபது ஏக்கர் காட்டு பகுதிக்குள்ளே சுதந்திரமாக திரியிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி, பஸ் சஃபாரி இது ரெண்டு ஒண்டி தான். மற்றபடி எல்லாமே வந்து கேஜஸ் தான். கேஜஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. என்ன விஷயம்னா உள்ளே ஒரு ஆள் போகிற மாதிரியே ரெண்டு கேஜிக்கு நடுவில் ஒரு ஆள் உள்ளே போயிட்டு கண்காணிக்கிறதுக்கு டவர் மாதிரியே போட்டு உள்ளே போகிற மாதிரி இருந்தது. ரொம்ப கிட்ட பார்த்தோம். இது அந்த அளவு வந்து எதுவுமே எங்களை பண்ணவும் இல்லை. சில இடத்துல பார்த்தீங்கன்னா சீரும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் நாங்கள் பார்த்துருக்கேன். நான் திருப்பதி போகும்போது கூட நாங்கள் பார்த்தோம். பட் ஆனால் இங்கே அப்படி எதுவுமே இல்லை, அமைதியாக படுத்திருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப கிட்ட சிங்கத்தை பார்த்தது இதுதான். அந்த சஃபாரியில் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜிக்குள்ளே தான் இருந்தது. திருப்பதி போகும்போது கூட கேஜிக்குள்ளே தான் இருந்தது. பட் ஆனால் இது அப்படி கிடையாது. ரொம்ப கிட்ட அழகாக ஜூம் பண்ணி கை வெளியே ஒண்டி எப்போவுமே நீட்டிடாதீங்க, உள்ளே வச்சு எது இருந்தாலும் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி இருந்தாலும் சேஃபாக தான் இருக்கும். கண்ணாடி அதுக்கு மேலே வந்து இரும்பு கேஜ் மாதிரி தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த அளவு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய ஜூன்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி காட்டு தான். ஒரு மெகாவாட் சோலார் பிளானட் வச்சு இது பண்ணிடுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நான் வந்திருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தான். இது ஜீப் எல்லாமே வந்து இது மூலமாக தான் போயிட்டுருக்கு. முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுலேயே தான் இது பண்ணோம். இது டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் nine thirty to five o'clock வரைக்கும் இது பண்ணுறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஹாலிடே தான். டிக்கெட் பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூற்றம்பது ரூபா, அதாவது இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது பட்டர்ஃப்ளை வித்து லைன் சஃப சஃபாரி சஃபாரி குழந்தைங்களுக்கு நூற்றம்பது இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மேஜஸ்டிக்ஸு மேஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சி முந்நூற்றறுபத்தாறு வருது. சில்க் ரோடு எலக்ட்ரானிக் சிட்டிலேருந்து நானூற்றி நாற்பத்தொன்று ஜே முந்நூற்றறுபத்தஞ்சி வரும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் அங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க. இது புலிகள் பார்க்கலாம். நம்ம சிங்கம், வெள்ளை புலி, ச புலி, வெள்ளை புலி, கரடி, யானை, மானு, சாம்பாட்டியர், சிறுத்தை பார்க்க முடியும். பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட பட்டர்ஃப்ளை இது இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அடாப்டேஷன் அடாப் அடாப்ஷன் இருக்குது. அதாவது விலங்குகளை தத்தெடுத்து இது பண்ணுவாங்க. நம்ம வண்டலூர் ஜூவில் பண்ண மாதிரி பண்ணுறாங்க. புலின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தது வந்து பெங்கால் பெங்கால் டைகரும் WhiteTiger உம் பார்த்தோம். நாங்கள் ரொம்ப கிட்ட பார்த்தோம். நாங்கள் போகும்போது தான் இவர் புல் சாப்பிட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த சிங்கத்துக்கு புலிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக அலையுது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புலிகள். புலிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய சிங்கக்குட்டிகள், நான் சொன்னேன்ல சிங்கக்குட்டிகள் இருந்தது. சிங்கக்குட்டிகள் நாங்கள் வண்டி போகிற பின்னாடியே வந்துட்டு இருந்தது. புலி பார்த்தோம். சரி கொஞ்ச தூரத்தில் நான் சொன்னேன் என்ன வேறு புலி இருக்காண்டு. அப்போ தான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்ட்ரி ஆனார். யாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை புலி. இந்த வெள்ளை புலி நாங்கள் அதிகமாக பார்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூவில் பார்த்துருக்கேன். ஏன்னா வண்டலூர் ஜூவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி சிங்கத்துக்கு புலிகள் மேலே இருந்திருக்கு. அதில் வெள்ளை புலியும் உட்பட. இந்த ரொம்ப கிட்டன்னு பார்த்தது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் ரொம்ப ரொம்ப கிட்ட பார்த்தேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து புலிகள் நம்ம தூரமாக பார்த்துருக்கோம். வண்டலூர் ஜூவில் மூணு அடுக்கு பாதுகாப்பு இருக்கும், இல்லாட்டி வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும். பட் ஆனால் அங்கே அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப கிட்ட, கை நீட்டாக தொடுற அளவு அந்த மாதிரி சொல்லலாம், அப்படி இருந்தது. இதெல்லாமே சிங்க குட்டிகள் தான். புலிக்கு பின்னாடியே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம். அதுவும் எதுவும் பண்ணலை. அது நல்லா ஃபோட்டோ கொண்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தது. இங்கே மற்றபடி பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். கை நீட்டக்கூடாது, சேஃபாக இருந்துக்குங்க. எப்போவுமே சேஃப் is must. என்ன டிரைவர் என்ன என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை மீறி நீங்கள் ஏதாச்சும் பண்ணால் உங்களுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதே மாதிரி ஃபைனும் அதிகம் உங்களுக்கு. தேவையில்லாத தொடாதீங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லாவே அதுவும் கோஆப்ரேட் பண்ணி போய் போய் திரும்பி பார்த்துட்டு இருந்தது எங்களுக்கு. நினச்சி பார்க்க முடியாத ஒரு நாள் அது. எல்லாமே ஒரு நாளாச்சும் அங்கே போய் பாருங்கள் குடும்பத்தோட.
என்ன விஷயம்னா ஒரு அனுபவம் தான். நீங்கள் கூண்டுக்குள்ளே பார்க்கறதுக்கும் பக்கத்தில் கிட்ட பார்க்கறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. சஃபாரின்னா அதுக்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஃபாரினா உங்களுக்கு காசு அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதே வந்து முதுமலை அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் அதிகமாகிடும் உங்களுக்கு. பட் அதே இது பார்க்குன்னு வரும்போது நீங்கள் கூண்டில் அடைச்சதும் பார்க்கலாம், வெளியே திறந்த வெளியில் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். எப்போவுமே வந்து விலங்குகளை விலங்குகளாக பாருங்கள், அதை துன்புறுத்தாதீங்க. Save the tree, save the people. அந்த மாதிரி தான் உங்களுக்கு. நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே பொறுமையாக போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கக்குட்டிகள் தெரியுதா? அது ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தது. என்ன விஷயம்னா பிரிச்சுட்டாங்க, தனித்தனியாக பிரிச்சனால நாங்கள் எங்கே போகிறோமோ எங்கள் பின்னாடியே பொறுமையாக வந்துட்டு இருந்தாங்க. நன்றி.